மீன்பாடும் தேனாடாம் மட்டக்களப்பு சின்ன உப்படையில் வாழ்ந்து வரும் சித்திரபாட ஆசிரிய ஆலோசகர் வாசுதேவன் சுஜீவை தென்றலின் தேடல் வாயிலாக வெளிக்கொணர்வதில் தென்றல் செய்திகள் பெருமை கொள்கிறது.
வணக்கம், என்னுடைய பேர் வாமதேவன் சுஜீவ். நான் ஆசிரிய ஆலோசகராக கல்குடா கல்வி வலயத்தில் சேவையாற்றுகின்றேன். எங்களுடைய இந்த சேவை காலத்துக்குள் நாங்கள் நிறைய பணிகளை அங்கே செய்திருக்கின்றோம். அந்த காலகட்டத்துக்குள் குறிப்பாக பட்டாம்பூச்சி என்கின்ற பெயரில் நாங்கள் சித்திர கண்காட்சிகளை ஒழுங்குபடுத்தி வருகின்றோம். சென்ற முறையும் நாங்கள் சிறப்பாக ஒழுங்குபடுத்தியிருந்தோம். இந்த முறையும் நாங்கள் பட்டாம்பூச்சி என்கின்ற சித்திர கண்காட்சியை வெகு சிறப்பாக ஒழுங்குபடுத்தியிருந்தோம். இந்த சித்திர கண்காட்சியை பொறுத்தவரை எங்களுடைய வலயத்தைச் சேர்ந்த மாணவர்களுடைய ஆக்கங்களை உள்ளடக்கியதாக அந்த சித்திர கண்காட்சி அமைந்திருந்தது. இந்த சித்திர கண்காட்சிக்கு முதலாக ஒரு சித்திர போட்டி நடத்தப்பட்டு அந்த போட்டியினூடாக தெரிவு செய்யப்பட்ட படங்களை அங்கே நாங்கள் காட்சிப்படுத்தினோம். நான் நினைக்கிறேன் ஒரு 600 சித்திரங்கள் அளவில் நாங்கள் காட்சிப்படுத்தக்கூடியதாக இருந்தது. பல வகையான திறமைகளை கொண்ட மாணவர்களை நாங்கள் அங்கே காணக்கூடியதாக இருந்தது. பலருடைய ஆக்கங்கள் மிக அருமையான முறையில் தேசிய மட்டத்திலே விருதுகள் பெற்ற மாணவர்களுடைய ஆக்கங்களை எல்லாம் நாங்கள் உள்ளடக்கியதாக அந்த கண்காட்சியை நாங்கள் ஒழுங்குபடுத்தியிருந்தோம். இதில் முக்கியமாக இந்த கண்காட்சியினூடாக நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம் என்னென்றால், மாணவர்களுடைய ஓவியம் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு அவர்களுக்கு அந்த ஓவியம் சார்ந்த விடயங்களிலே அதிக அளவான நாட்டங்கள் ஏற்பட்டு அதனூடாக அவர்கள் ஈர்க்கப்பட வேண்டும். அதே போல அவர்களுடைய எதிர்காலம் அதனூடாக பயணிக்கப்பட வேண்டும் என்பதும், அதே போல இன்றைய நிலையில நாங்கள் பார்க்க போனால் நிறைய மாணவர்களுடைய நிலையை நாங்கள் பார்க்க போனால் இப்போ இந்த கைத்தொலைபேசி மற்ற மற்ற பாவனைகள், அடுத்து வேறு வேறு சமூக பிரச்சனைகளால் மாணவர்களுடைய கவன சிதைவுகள் ஏற்பட்டு அவர்களுடைய கல்வியிலேயும் ஒரு வீழ்ச்சி ஏற்படுகிறது. அதே போல அவர்களுடைய எதிர்காலமும் பாதிக்கப்படுகிறது. ஆகவே இவ்வாறான ஓவியம் போன்ற மிகச்சிறந்த ஒரு அந்த ஆற்றலின் ஊடாக அவர்களுடைய ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய இவ்வாறான போட்டிகள் கண்காட்சிகளின் ஊடாக அவர்களுடைய புலன்களை திசை திருப்பி அவர்களை சிறப்பான ஒரு வழிக்கு இட்டுச் செல்ல வேண்டும் என்பது இதனுடைய முதலாவது காரணம். அதே போல வெற்றி மிகச் சிறப்பான மிக அருமையாக வரையக்கூடிய ஆற்றல் படைத்த மாணவர்களை வெளிக்கொணர்வதும் அவர்களை ஒரு தட்டி கொடுப்பதுமான ஒரு விடயம்தான் இங்கே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற விஷயம். ஆகவே இதனூடாக நான் நினைக்கிறேன், நாங்கள் அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றோம். ஏனென்றால் சென்ற முறையை விட இந்த முறை அதிகமான மாணவர்கள் இந்த போட்டிக்கு உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே மாணவர்கள் மத்தியிலும் ஆசிரியர்கள் மத்தியிலும் ஒரு இயல்பான ஆர்வம் ஏற்பட்டிருப்பதை நான் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இதனூடாக அவர்கள் மாகாண மட்ட தேசிய மட்ட சாதனையாளர்களாக அவர்கள் மாறி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த முறை நான் நினைக்கிறேன், சென்ற முறையை விட இந்த முறை எங்களுக்கு 8 இடங்கள் மாகாண ரீதியாக முதலிடங்கள், 8 முதலிடங்கள் எங்களுக்கு கிடைத்திருந்தது மாகாண ரீதியாக. தேசிய மட்டத்துக்கும் மாணவர்கள் 6 மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு வளர்ச்சி போக்கைத்தான் இது காட்டுகிறது. ஆகவே இவ்வாறான போட்டிகளின் ஊடாகவும் கண்காட்சிகளின் ஊடாகவும் நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயமும் இதுதான். தேசிய மட்ட ரீதியாக நம்முடைய மாணவர்கள் சாதனையாளர்களாக மாற வேண்டும், அவர்களுடைய எதிர்காலம் அதனூடாக வளப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயம். ஆக இந்த முறை நாங்கள் பட்டாம்பூச்சியிலே நாங்கள் நிறைய வித்தியாசமான விஷயங்களை நாங்கள் செய்திருந்தோம். அதில் குறிப்பாக ஒரு முத்திரையையும் வெளியிட்டிருந்தோம். இதில் வந்து ஞாபகார்த்த முத்திரை, பட்டாம்பூச்சி தொடர்பான ஞாபகார்த்த ஒரு முத்திரையை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். மற்றும் கண்காட்சியையும் சிறப்பாக ஒழுங்குபடுத்தியிருந்தோம். மாணவர்களுடைய வரைதல் நுட்பங்கள், அவர்களுடைய திறமைகளிலே பாரியோர் மாற்றத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. வரைதல் நுட்பங்களிலே பாரிய அளவு மாற்றத்தை மாணவர்களுடைய ஆக்கங்களிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு விதமான ஊடக பாவனை மற்றும் நுட்ப விடயங்களிலே அவர்கள் கூடிய கவனங்கள் செலுத்துவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல ஆசிரியர்களும் கூடிய அளவு மாணவர்களை இதில் ஈடுபடுத்த வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தை கொண்டவர்களாக இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஆசிரியர்களுடைய, மாணவர்களுடைய, குறிப்பாக பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பின் அடிப்படையில் மிக சிறப்பான முறையிலே அந்த படைப்புகளை நாங்கள் வெளிக்கொணரக்கூடியதாக இருந்தது. இதிலே மிக முக்கியமாக எங்களுடைய வலயத்தை பொறுத்தவரை எங்களுடைய வலயத்தின் வலய கல்வி பணிப்பாளர் அவர்கள் திரு டி அனந்தரூபன் சார் அவர்கள் இதிலே மிக முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய ஒருவர். என்றால் அவருடைய சில வழிகாட்டல்களின் மூலமாக நாங்கள் வித்தியாசமான கோணங்களிலே சில புதுமையான முயற்சிகளை செய்யக்கூடியதாக இருக்கிறது. இனி வருகின்ற காலங்களிலே மாணவர்களுடைய படைப்பாக்கங்கள் இன்னும் சிறப்பாக அமையும். அதுபோல மாகாண மட்டம், தேசிய மட்டங்கள் அல்லது சர்வதேச மட்டங்களிலே மாணவர்களுடைய சாதனைகள் இன்னும் அதிகரிக்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். ஏனென்றால் எங்களுடைய நோக்கமே அதான். என்றால் மாணவர்களுடைய படைப்பாக்கங்கள் மிக சிறப்பான முறையிலே பேசப்பட வேண்டும் என்கின்ற விஷயங்களிலே நாங்கள் மிகவும் உன்னிப்பாக இருக்கின்றோம். இந்த முறை நாங்கள் தேசிய ரீதியாக மாணவர்களை கௌரவிக்கும் போது பலதரப்பட்ட மாணவர்களை நாங்கள் சந்திக்கக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் ஒவ்வொரு போட்டிகளிலும் அது சமஸ்தலங்காவாக இருக்கட்டும், அதே போல மலையக மக்களுடைய வாழ்வு என்ற ஒரு துணைப்பொருளிலே நடந்த ஒரு போட்டியாக இருக்கட்டும், அல்லது முத்திரை வெளியீடு தொடர்பாக இலங்கை தபால் திணைக்களத்தினால் தீபாவளி பண்டிகைக்காக நடத்தப்பட்ட ஒரு முத்திரை வெளியீடு தொடர்பான ஒரு தேசிய மட்ட போட்டியாக இருக்கட்டும், இப்படி பல கோணங்களிலே போட்டிகளிலே பங்கு கொண்டு தேசிய மட்ட ரீதியாக சாதனையாளர்களாக மாறிய மாணவர்களுக்கு தான் நாங்கள் சாதனையாளர்களாக கொஞ்சம் கஷ்டமாக. ஆகவே இவ்வாறு பல கோணங்களிலே தேசிய மட்ட ரீதியாக சாதித்த மாணவர்களை நாங்கள் கௌரவப்படுத்தக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே அது அவர்களுக்கு, அந்த மாணவர்களுக்கு மட்டும் கிடைத்த கௌரவம் அல்ல, முழு ஒட்டுமொத்த நான் நினைக்கின்றேன் எங்களுடைய ஒரு சமூகத்துக்கு கிடைத்த ஒரு கௌரவமாகத்தான் நினைக்கின்றேன். ஏன்னா தேசிய மட்ட ரீதியிலே ஒரு சாதனை என்பது அந்த மாணவர்கள் இந்த சமூகத்துக்கு பெற்றுத்தந்த ஒரு கௌரவம். ஆகவே அந்த மாணவர்களை நாங்கள் பாராட்டி கௌரவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைந்தோம். ஆகவே இவ்வாறான வேலை திட்டங்கள் இன்னும் தொடரும். எதிர்காலங்களிலே இன்னும் நிறைய மாணவர்கள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இதன் ஊடாக அதிகரிக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இவ்வாறான வாய்ப்புகளை மேலும் மேலும் அதிகரிப்பதனூடாக நான் நினைக்கின்றேன் அவர்களுடைய கற்றல் தொடர்பான விடயங்கள் மட்டுமல்லாது பிரகீர்த்தி செயற்பாடுகளை, இவ்வாறான பிரகீர்த்தி செயற்பாடுகள், அதே போல அவர்களுடைய மிகச் சிறப்பான ஒரு பொழுதுபோக்கு என்று கூட சொல்லலாம். ஓவியத்தை நாங்கள் பல ரீதியாக பார்க்கலாம். அவை அவருடைய இந்த இவ்வாறான சிறப்பான பிரகீர்த்தி செயற்பாடுகள், அதே போல இவ்வாறான பொழுதுபோக்குகளின் ஊடாகவும், அதே போல அவருடைய வேறு புலன்களை அவர்கள் வேறு திசைகளிலே அல்லது சில மாறுபாடான பிரச்சனைக்குரிய விஷயங்களிலே அவர்கள் தங்களுடைய புலன்களை திசை திருப்பாமல் ஒரு நல்ல விடயங்களிலே தங்களுடைய எண்ணங்களை திசை திருப்பி அதனூடாக அவர்கள் சாதனையாளர்களாகவும் பாராட்டுதலுக்குரிய உரியவர்களாகவும் சமூகத்துக்கு உகந்த மாணவர்களாகவும் அதே போல ஒரு மாகாண மட்ட, தேசிய மட்ட, சர்வதேச மட்ட சாதனையாளர்களாகவும் வருவதற்கு நான் நினைக்கிறேன் இந்த பட்டாம்பூச்சி என்கின்ற ஓவிய கண்காட்சி மற்றும் பரிசளிப்பு விழா ஒரு முக்கிய மைல்கல்லாக அவர்களுடைய வாழ்க்கையிலே அமைந்திருக்கிறது. அதையிட்டு நான் பெருமை கொள்கின்றேன்.